வணக்கம் மக்களே. உள்ளூர் நிகழ்ச்சிகள் முதல் உலகம் நிகழ்ச்சிகள் வரை என்ற இந்த காணொளி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த முக்கியமான சில செய்திகள் தான் வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ முதல் செய்தியை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பொறுத்த மட்டும் எல்லா பத்திரிகையிலும் வந்த முதல் செய்தி, 500க்கும் மேற்பட்ட பள்ளிகளை தனியார் அரசு பள்ளிகளை தனியார் கொடுக்கறதுக்கு ஒரு முயற்சி அப்படிங்கிறதான் ஒரு செய்தி. அதாவது தனியார் பள்ளி நிகழ்வில் தனியார் பள்ளி சங்கம் கூட்டத்தில் வந்து கல்வித்துறை அமைச்சர் அவர் அன்பில் மகேஷ் வந்து கலந்துக்கிட்டார். அவர் வந்து என்ன ஒரு அந்த கூட்டத்தில் பேசலை அப்படின்னா, அரசு வளர்ச்சிக்கு வந்து அரசு பள்ளிகள் வளர்ச்சிக்கு வந்து தனியார் பள்ளிகள் பங்களிப்பு வந்து கட்டாயம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி வந்து அரசால் நிதி பற்றாக்குறை அப்படிங்கிற காலத்தினாலையும் சரி, மத்திய அரசு வந்து போதிய நிதி அந்த கல்விக்கான நிதியை ஒதுக்காதனாலையும் சரி, இதை நடத்த முடியல, பல அரசு பள்ளிகள்லாம் நடத்த முடியல. அதனால் வந்து அரசு பள்ளிகள் உள்ள பக்கத்தில் பக்கத்தில் உள்ள தனியார் பள்ளிகள்கிட்ட கான்ட்ராக்ட் மாதிரி கொடுக்குற மாதிரி ஒரு திட்டம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு 500 அரசு பள்ளிகளை தனியார் வசம் ஒப்படைக்கிறதுக்கு மாதிரி ஒரு திட்டம் பிளான் பண்ணிக்கிருக்கோம். அவங்க அந்த மாதிரி ஒப்படைக்கப்பட்ட அந்த பள்ளிகளை வந்து அரசு பள்ளியில் உள்ள அடிப்படை கட்டமைப்புகள், அதாவது கட்டடம் கட்டுறதுலேருந்து எல்லா விதமான அந்த லேபுக்கு தேவையான பொருட்கள், மற்றபடி ஸ்டேஷ்னரி, அதெல்லாம் வந்து அவங்க அடிப்படை கட்டமைப்பு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இந்த தனியார் பள்ளிகள் அரசு பள்ளிக்கு கொடுக்கணும். அதே மாதிரி அந்த அரசு பள்ளிகளே வந்து தனியார் பள்ளிகள் நடத்தணும். இது வந்து அரசு திட்டமாக இருக்குது. இது முக்கியமான காரணம் அரசு பள்ளிகள் வந்து நிதி பற்றாக்குறையினால், கவர்மெண்ட்டில் வந்து நிதி பற்றாக்குறையினால் நடத்த முடியலை அப்படின்னு சொல்லி அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. இதுக்கு வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்லேருந்து பாலகிருஷ்ணன், அப்புறமேல அண்ணாமலை, இவங்களாம் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதோட அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது கல்வியை வந்து தனியார் மயமாக்குதல், முழுவதும் தனியார் மயமாக்குதல் அரசு பள்ளிகள்லாம் மூடுறதுக்கான ஒரு வழி தான் அப்படின்னு சொல்லி இவங்க எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக கூட்டணி கட்சி உள்ள பாலகிருஷ்ணன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்லேருந்தே பேட்டி கொடுத்துருக்காரு. அதனால் இந்த நிலையை வந்து கைவிடணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது அதுக்கு வந்து தனியார் பள்ளிகள் சங்கத்திலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்களாம் அரசு பள்ளியிலேருந்து படித்து வந்தவங்க தான், நாங்கள் அந்த மாதிரிலாம் வந்து செய்ய மாட்டோம், அரசு கேட்டால் நாங்கள் உதவி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வரும் காலங்களில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இரண்டாவது செய்தியாக பார்த்தீங்கன்னா, நீலக்கொடி சான்று அப்படின்னு சொல்லி ப்ளூ ஃப்ளாக் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தின்படி இது யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, FEE அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன். இது வந்து உலக அளவில் வந்து இந்த மாதிரி பீச் ஓரம் உள்ள கடற்கரை ஊர்களுக்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இந்த சர்டிஃபிகேட் மூலம் பெறப்படுகிறது வந்துன்னா சுற்றுலா மேம்படும் அப்படிங்கிறதான் வந்து. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் 13 மாவட்டத்தில் இந்த நீலக்கொடி சான்றிதழ் பெறதுக்கான பணிகளை மேற்கொள்ளணும். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் வந்து கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ஸ் அதுக்கெலாம் வந்து பெறணும். இதை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுலா பயணிகளுடைய அந்த ஓட்டெடுப்பு நடத்தி அவங்க தேர்ந்தெடுக்கிறதான் வந்து நீலக்கொடி சான்று பெறுறதுக்கான தகுதிகள். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோவளம் உட்பட 13 கடற்கரைகளுக்கு இந்த சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வந்து சுற்றுலா பெருகும். இதில் வந்து அடிப்படையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுப்புற சூழல் மேலாண்மை, சுத்தமான மணல், சுற்றுலா பயணிகளுக்கு வசதிகள் உட்பட 33 தகுதிகள் அடிப்படையில் இந்த நீலக்கொடி சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதோட நிபந்தனைகள்லாம் இந்த சிலதெல்லாம் இருக்குது. இந்த அதாவது கடற்கரை நிலப்பகுதியில் வந்து சாலைக்கு வெளியே எவ்வித மேம்பாட்டு பணிகளும் செய்யக்கூடாது, கடல் ஆமைகள் முட்டையிடும் இடம், ஆமைகள் வந்து பாதுகாப்பு செல்லும் எந்த விதமான இடையூறுலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பல வகையான கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இது மூலம் சுற்றுப்புற சூழல் பாதுகாக்கப்படும், அந்த அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் பீச்லாம் வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்னு ஒரு செய்தி தான் இது. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து இதற்கு வந்து அந்த பட்டினப்பாக்கம் அந்த ஏரியாவில் உள்ள மக்கள்லாம் வந்து மீனவர்கள்லாம் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த திட்டத்தை வந்து இங்கே அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் அப்படின்னா இந்த திட்டம் மூலம் அவங்க சொல்லக்கூடிய இது வந்து அப்படின்னா, இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டால் என்ட்ரி ஃபீஸு 10 ரூபா வசூல் படிக்கப்படும். அப்புறமேல நாங்கள் வந்து அதாவது என்ட்ரி ஃபீஸ் 10 ரூபா, அதேமாதிரி நாங்கள் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து இது வந்து ஒரு இடையூறாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த நீலக்கொடி சான்று. இது என்ன, எப்படி அரசாங்கம் நடத்த போகுது அப்படிங்கிறது. இது வந்து கடலோர ஒழுங்குமுறை குழு அது வந்து என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா, இந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு, நீங்கள் இந்த சான்றிதழ் வாங்குறதுக்கான அடிப்படை பணிகளை மேற்கொள்ளுங்க அப்படின்னு. அடுத்த செய்தியாக பார்த்தீங்கன்னா, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரன் அவரை பற்றி தான் செய்தி. அதிமுக வழக்கறிஞர் குழு வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஞானசேகரன் வந்து ஒரு ஹிஸ்டரி சீட்டர், அதாவது சரித்திர பதிவேடு கொண்ட ஒரு ரவுடி. இவர் மேலே நிறையா குற்ற வழக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவர் மீது 2018 வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஆள் கடத்தல் வழக்கு இருக்குது, அதில் வந்து ஜாமீனில் வெளியில் வந்தவர் தான் அப்படின்னு சொல்லியும் அதிமுக வழக்கறிஞர் குழு வெளியிட்டிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவர் இந்த ஞானசேகரன் அவருடைய நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், அவருடைய மனைவி விக்டோரியா எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பகுதியில் டைல்ஸ் கடை நடத்தி வந்த முத்துக்குமாருங்கிற ஒருத்தரை கடத்தி 15 லட்சம் பணம் கேட்டிருக்காங்க. அவங்க ஏதோ 10 லட்சம் கொடுக்கையில் அந்த பணம் கைமாறையில் இந்த ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஜாமீனில் வெளியில் வந்து அதுக்கப்புறம் தான் ஆளுங்கட்சியோட சேர்ந்து ரொம்ப தன்னுடைய அரசியல் வட்டாரத்தை பெருக்கிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த அதிமுகலேருந்து இந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதனால் இவர் மீது குண்டாஸ் வழக்கெல்லாம் போடணும் அப்படிங்கிறதான் வந்து அதிமுக இந்த குறிப்பில் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, புல்லட் ட்ரெயின் தயாரிப்பு தொடர்பான ஒரு செய்தி. ஐசிஎஃப் சென்னையில் உள்ள இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரி ஐசிஎஃப் வந்து இது வரைக்கும் வந்தே பாரத் ட்ரெயின்லாம் தயாரிச்சுருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் கூட நிறையா வந்தே பாரத் ட்ரெயின்லாம் ஓடுது. வந்தே பாரத் ட்ரெயினோட ஸ்பீடு வந்து 180 kmph வேகத்தில். இந்த நேரத்தில் ஐசிஎஃப்பும் பெங்களூரில் உள்ள ஒரு BEML அப்படிங்கிற ஒரு நிறுவனம் சேர்ந்து புல்லட் ட்ரெயின் வந்து 280 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. இப்போ வந்து புல்லட் ட்ரெயின் போடுறதுக்கு குஜராத்தில் அகமதாபாத்துக்கு மும்பைக்கு இடையில வேலை நடந்துருக்கு. அந்த புல்லட் ட்ரெயின் ரேக்கு தயாரிக்கிறதுக்கு ஐசிஎஃப் நிறுவனம் வந்து தயாராக இருக்குது. இதுதான் இந்த செய்தி. இப்போ வந்தே பாரத்தில் வந்து 180 kmph போனால் கூட 130 தான் போக முடியுது. ஏன் அப்படின்னா வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய பாதைகள், அப்போ ட்ராக்கே மாற்றுற மாதிரி இருக்குது. அப்போ இந்த புல்லட் ட்ரெயினுக்கு வந்து தனியான ஒரு ரூட்டு போடணும். எப்படி சைனாலேயும் ஜப்பான்லேயும் ஃப்ரான்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ அதற்கான அந்த ரயில் பெட்டிகள் தயாரிக்கிறதுக்கு, புல்லட் ட்ரெயின் தயாரிக்கிறதுக்கு ICF நிறுவனமும் பெங்களூரில் உள்ள அந்த மத்திய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கீழ் உள்ள BEML அந்த நிறுவனத்தோடு சேர்ந்து இந்த புல்லட் ட்ரெயின் தயாரிக்கிறதுக்கு ICF நிறுவனம் வந்து கைகோர்த்து MOU, அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறதுக்கு தயாராகிருக்காங்க. இதுதான் இந்த செய்தி. இது 2-3 பத்திரிகையில் இந்த செய்தி வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஜனவரி 2, அதாவது 2025 பிறந்து புத்தாண்டில் முடிஞ்சு இரண்டாவது தினம். வழக்கம் போல் 31ஆந்தேதி நைட்டு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பைக் ரேஸு. காவல்துறை வந்து பல நடவடிக்கை எடுத்தால் கூட மக்கள் வந்து மாறாத வரைக்கும் எதுவுமே வந்து சமூகத்தில் மாற்றம் ஏற்பட முடியாது, என்னதான் சட்டங்கள் போட்டிருந்தால் கூட. அதற்கு தான் வந்து புத்தாட்டம் கொண்டாட்டங்கள் நல்ல ஒரு வரவேற்புக்கு தக்க செய்தியாக இருந்தால் கூட சாலை விபத்து, இந்த பைக் ரேஸ் நடத்துறது அதெல்லாம் நடந்திருக்கு. அதில் வந்து 5 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறதான் செய்தி. அதுபோக காவல்துறை வந்து இந்த மாதிரி பைக் ரேஸு, வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போகிறது, குடி போதையில் சாராயத்தை குடிச்சிட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகிறது, ட்ரிபிள்ஸ் போனது, இந்த மாதிரி இதில் 242 வெஹிக்கிள்ஸு இருசக்கர வாகனங்கள் வந்து பறிமுதல் செஞ்சுருக்காங்க. கொண்டாட்டங்கள் இருக்க வேண்டியதான். அது வந்து எப்பயுமே அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாதபடியும் அமைதியான வழியில் கொண்டாடினா நல்லாயிருக்கும். இதுதான் வந்து இந்த ரெண்டாவது செய்தி. இது வரப்போகிற காலங்களில் இது எப்படி மாறும் தெரியல. இதை வந்து இந்த புத்தாட்டம் கொண்டாட்டங்கிறது கடந்த ஒரு 15-20 வருடங்களாக வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது. கொண்டாட்டங்களுக்கு வந்து கொண்டாட வேண்டியதான், ஏன்னா அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் அது வந்து அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல், அதாவது தன்னுடைய உயிருக்கு தன்னுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பாகவும் சேஃப்டியும் தான் இதில் வந்து முக்கியம். இந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே வந்து ஒரு கார்ப்பரேட்டோட உயிர் தான். ஏன் அப்படின்னா இந்த கொண்டாட்டங்களில் கேக்கிலேருந்து பல்வேறு வகையான ஸ்வீட்ஸு இதிலெல்லாம் வந்து பயங்கரமான கார்ப்பரேட்டு வியாபாரம், கோடிக்கணக்கில் டிரான்சாக்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி கொண்டாட்டங்கள் இருக்க வேண்டியதான். ஆனால் அதே சமயத்தில் விபத்துகள் இல்லாத கொண்டாட்டம். அடுத்த செய்தி பார்த்திங்கன்னா போபால் கேஸ் ட்ராஜடி. அதாவது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 1984 யூனியன் கார்பைடு அப்படிங்கிற நிறுவனம் மத்திய பிரதேசத்தில் போபாலில் மெத்தில் ஐசோசைனேட் அப்படிங்கிற அந்த உரம் தயாரிக்கக்கூடிய பொருள், அது வந்து அந்த வாயு வெளியிட்டு கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போனாங்க. இன்ன வரைக்குமே அதோட பாதிப்பு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது தொடர்பாக கூட சமீபத்தில் ஒரு படம் கூட, ரயில்வே மேன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் கூட ரிலீஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நெட்ஃப்ளிக்ஸில். மாதவன் கூட நடிச்சிருப்பார். நல்ல அருமையான ஒரு படம், நல்ல மெனக்கெட்டு சிறப்பாக எடுத்திருப்பாங்க அந்த படத்தை. இப்போ என்ன அப்படின்னா மத்திய பிரதேசோட ஹைகோர்ட் வந்து டிசம்பர் 3ஆம் தேதி வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. 4 வாரத்துக்குள்ளே அந்த யூனியன் கார்பைடு நிறுவனத்தில் உள்ள அந்த கழிவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேஸ்ட்டை வந்து நீக்கி சிட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணும், வெளியில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க, உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க அந்த மாநில அரசுக்கு. 337 டன் கெமிக்கல் வேஸ்ட்டு அது வந்து அந்த ஏரியாவிலேருந்து அந்த மக்கள் தொடர்ந்து நச்சுட்டு இருந்ததுனால நேற்றுக்கு வந்து, அதாவது புதன்கிழமை சாயங்காலம் அதற்கான பணிகள் தொடங்கிருந்துச்சு. பித்தாம்பூர் அப்படிங்கிற அந்த ஒரு அவுட்டரில் அந்த ஏரியாவில் இதை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதோட தூரம் வந்து இப்போ போபால்லேருந்து 250 கிலோமீட்டர் உள்ள பித்தாம்பூர், அங்கே இந்த வேஸ்ட்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த 337 டன்னை வந்து பேக் பண்ணி இதை வந்து ஒரு காரிடர் மாதிரி உருவாக்கி எந்த விதமான மக்கள் டிராஃபிக்லாம் நிப்பாட்டி இதை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பயங்கர போலீஸ் பாதுகாப்போடு தான் எடுத்துகிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து இதுக்குன்னு 100 பேர் ஸ்பெஷலாக ட்ரெயின் பண்ணி அவங்களுடைய இதில் இதை யார் பார்வையில்லைன்னா CPCB இருப்பாங்க, சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, அவங்க தான் வந்து இதை இது பண்ணது, சூப்பர்வைஸ் பண்ணது. அது கூட மத்திய பிரதேஷ் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டும் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க. இதை என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, இந்த வேஸ்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எரிக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் அந்த செய்தி. இதை நீக்கிறதுனால அந்த மக்கள் வந்து ரொம்ப ஹாப்பி, சந்தோஷம் அப்படின்னு அந்த செய்தி வந்திருக்கு. ஏன் அப்படின்னா இவங்களுடைய நெடுநாள் கோரிக்கை இன்னும் கூட வந்து அதற்கு போதிய அந்த மக்களுக்கு வந்து இன்னும் நிவாரணம் வரல. அந்த போபால் கேஸ் ட்ராஜடியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வரலைன்னு செய்தி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரி இதை நீ எடுத்துகிட்டு போனது ஒரு நல்லது. ஆனால் இதற்கான தீர்வு அதே மாதிரி நீதி இன்னும் கிடைக்கலன்னு தான் அந்த மக்கள் சொல்கிறாங்க. ஆண்டர்சன் வந்து தப்பிக்க விடப்பட்டார், அதற்கான அந்த இறந்து போன மக்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிருக்காங்க. இன்னும் ரிலீஃப் நிவாரணமே வரலன்னு கூட சொல்லிக்கிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இந்த ஹைகோர்ட் வந்து உத்தரவு தொடர்ந்து இந்த 337 டன்ஸ் கெமிக்கல் வேஸ்ட் வந்து இந்த பகுதியிலேருந்து எடுக்கப்பட்டு பித்தான்பூர் அப்படிங்கிற பகுதியில் வந்து 250 கிலோமீட்டர் தாண்டி உள்ள அந்த பகுதியில். அடுத்த செய்தி பார்த்திங்கன்னா, வீடு புகுந்த கொள்ளையர்களை வெளிநாட்டில் இருந்தபடி விரட்டிய முதியவர் அப்படிங்கிற ஒரு செய்தி. இது வந்து ஒரு நெகட்டிவான செய்தி தான். ஆனால் இருந்தாலும் தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு சிறப்பாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு செய்தி. நாகர்கோயிலில் வந்து ஒருத்தர் இருக்கிறாரு, சலீம்னு. அவருக்கு வயசு வந்து 58. அவர் வந்து கட்டுமான நிறுவனத்துலலாம் இன்ஜினியராக இருக்கார். அப்பப்போ அவர் வந்து வீடை பூட்டிட்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்வாராம். அந்த மாதிரி அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, கடந்த வாரம் குடும்பத்தோட மஸ்கட்டுக்கு புறப்பட்டுருக்காரு. வீடு ஃபுல்லாக அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஃபுல்லாக சிசிடிவி கேமரா வச்சு இது பண்ணியிருக்காரு, கண்காணிச்சிருக்காரு. திடீர்னு பார்த்தா கடந்த 2 நாளைக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே யாரோ வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, ஆசாமிலாம் உள்ளே புகுந்து ஒவ்வொரு இதாக உடச்சி கம்பியை வச்சுட்டு உடச்சி இருந்திருக்காங்க. அப்போ இவர் வந்து கண்காணிப்பு கேமராவில் பார்த்துருக்காரு. உடனே அங்கே அதாவது மஸ்கட்லேருந்து பார்த்துருக்காரு. பூட்டி வீட்டை உடச்சி வெளியில் அவர்கள் வெளியே அந்த மாதிரி பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பக்கத்து வீட்டில் உள்ளவர்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அடுத்தடுத்த வீடெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து காவல்துறைக்கும் உடனே இது பண்ணியிருக்காங்க. இவர் வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொன்ன உடனே பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டு வாசலில் வந்து திருடன் திருடன் கத்துன உடனே இந்த கொள்ளையர்கள்லாம் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, பின் வாசல் வழியே ஓடி போய் எஸ்கேப் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் காவல்துறையெலாம் வந்து கைரேகை நிபுணர்கள்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. மஸ்கட்லேருந்து அவர் வந்து நான் கம்ப்ளைண்ட் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து தொழில் சிசிடிவி கேமரா வந்து எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தை மொபைலில் இதுக்கெல்லாம் ஆப்லாம் வந்துருச்சு, இது பயன்படுத்துறதுக்கு ஒரு சிறப்பு. ஏன் அப்படின்னா இப்போ ஓரளவுக்கு காவல்துறை சொல்லக்கூடியது என்ன, சிசிடிவி கேமராக்கள் இருந்துச்சுன்னா குற்ற இதில் வந்து கண்காணிக்கிறது ரொம்ப ஈஸி, துப்பு துலங்கிறது. அதே மாதிரி குற்றங்களும் தடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நல்ல நவீன டெக்னாலஜியை வளர்த்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.